வணக்கம், உங்கள் சந்தனா டெய்லரிங் ஷாப்லேருந்து உங்கள் பானமா பேசுகிறேன். இந்த பெரிய அளவுள்ள ஜாக்கெட்டை பிள்ளைகளுக்கு வெட்டி காமிச்சேன், அந்த அளவுகளையும் சொன்னேன். இன்றைக்கி ஒரு சின்ன அளவு எடுத்து வெட்டி காமிக்க போகிறேன். அந்த அளவுகளையும் சொல்கிறேன். அவங்களும் பார்த்துக்கிறட்டும், நீங்களும் வீடியோவில் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அளவுக்கு எப்படி எடுக்கிறதுங்கிற முறைக்காண்டி தான் பெரிய அளவு முதல்ல எடுத்து காமிச்சேன். இப்போ சின்ன அளவு ஒன்று வெட்டி காமிக்க போகிறேன். பாருங்கள் எப்படி அளவு எடுக்கிறேங்கிறது. அளவு எடுக்கிற மெத்தேடெல்லாம் ஒன்று தான், ஆனால் அளவுகள் தான் பெருசு சிறுசு வரும். மார்பகலம் சுற்றளவுகள் வேணால் கொஞ்சம் அளவுகள் வித்தியாசமாகும். இப்போ முதல்ல நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்க ஜாக்கெட் விட்டு இப்படி பார்த்துக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்குது எப்படி இருக்குன்றதை விரித்து பார்த்துட்டு முதல்ல கை பாகத்தை போடுங்க. இப்படி இந்த ஓரத்தில் இருந்து வெட்டு இல்லாத பக்கம் நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு இந்த இதை தூக்கி இப்படி போடணும். நாலாக போட்டால் ரெண்டு கைக்கு. இப்போ ரெண்டு கைக்கு எடுத்தாச்சு. இப்போ அவங்களுடைய உயரம் எப்படி எடுக்கிறதுனா இந்த கையிலேருந்து நம்ம அவங்க பட்டி அளவுக்கு இப்போ அவங்களுக்கு 6 இன்ச்சு இருக்குது. பட்டி கீழே மடிக்கிறதுக்கு நான் 1.5 இன்ச்சு கூட விட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ நீட்டமாகவும் விடக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இது கரெக்டான அகலம், இது உயரம். இப்போ ஆப்போசிட்டில் 3 இன்ச்சு வச்சு இந்த படத்தை இப்படி வரைங்க. நேர்கோடு போட்டுக்கோங்க. இந்த ஆப்போசிட்டில் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சு இந்த வளைவை இங்கே கொண்டாந்துருங்க. இது கையோடைய அகலம் உயரம். ஈஸியான மெத்தேடு தான். ஆனால் நம்ம இப்போ அவங்களுடைய கொடுக்குற அளவை மட்டும் நம்ம கரெக்டாக அளந்து வெட்டுறதுக்கு பழகிக்கோங்க. இங்கே நம்ம இந்த பட்டி மடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதை இப்படி ஒரு வெட்டு வெட்டி வச்சுக்கோங்க. ரெண்டாவது இந்த சென்டரில் ஒரு வெட்டு வெட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா மறந்துடுவோம் அந்த சென்டர் ஏத்தையில். இப்படி விரித்து விட்டு இந்த இடத்துல இருந்து இந்த தையலுக்கு இருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த வளைவை போட்டுக்கோங்க. ஏன்னா மறந்துடுவோம். அப்பயே நம்ம வெட்டி வச்சுட்டோம்னா எடுத்து தைக்கிறப்ப ஈஸியாக விறுவிறுன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த இது முன்பக்கத்துக்கு குடஞ்சி வெட்டுறது. தைக்கிறப்ப இந்த முதை வந்து முன்பக்கம் வச்சு வெட்டணும். இது கை, கை உயரம், கை அகலம், ஆம்காலுக்கு நேராக 3 இன்ச்சு வச்சு வெட்டியாச்சு. இப்போ பாடியோட அளவு, ஏன்னா அவங்களுக்கு முதல்ல கொடுத்தது வந்து பெரிய அளவு, இப்போ அவங்களுக்கு சின்ன அளவு சொல்லித்தரேன். இப்போ இவங்களுடைய உயரத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஜாக்கெட் யார் கொடுத்தாலும் சரி, இப்போ அவங்கவுங்க கொடுக்குற ஜாக்கெட்ல இருந்தால் இப்போ உங்களுக்கு அளந்தே காமிக்கிறேன்.
இது வந்து அவங்களுக்கு வந்து 13 இருக்கு. 13ங்கிறப்ப 1.5 இஞ்சி நம்ம பட்டிக்கு விடுவோம். அப்போ 14.5. இப்படி இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, புள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டாவது மார்பகலத்தை இப்படி விரித்து வச்சு இந்த ஆம்கோல்ல இருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் அவங்களுக்கு 10 இருக்கு பாருங்க. ஒரு இஞ்சி கூட வச்சு 11, 20ல பாதி 10, நம்ம தையலுக்கு சேர்த்தது ஒரு இஞ்சி 11. இதை இப்படி கட்டம் போட்டுக்கோங்க, உயரம் அகலத்தை. இப்போ நம்ம கழுத்து அகலமும் கழுத்து இறக்கமும் எடுக்கணும். இதை அவங்க அவளுக்கு எவ்வளோ இறக்கம் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை இப்படி வச்சுக்கோங்க. அவங்களோட உயரம் எடுத்தாச்சு, அகலம் எடுத்தாச்சு. இப்போ கழுத்து அகலம் இப்படி வச்சுட்டு உங்களுக்கு டேப் எடுத்து அளந்துக்கிட்டாலும் சரி, இந்த அளவு ஜாக்கெட்டை போட்டு வெட்டினாலும் சரி. இப்போ இதை நம்ம 1.5 இஞ்சி பட்டிக்கு விட்டுருக்கோம், இது விட்டுருக்கோம். அவங்களுடைய மார்பகலம் இருந்து இப்போ கழுத்தகலம் 2.5, சோல்ட்ரு 2.5, ஆம்கோல் இப்படி வரைஞ்சுக்கங்க. இப்போ நான் எடுத்துட்டு சொல்கிறேன் ஒவ்வொன்றா. அவங்களுக்கு இருக்க கழுத்தகலம் 2.5, சோல்ட்ரு 2.5, ஆம்கோல் 5. பெரிய சைஸுக்குள்ள அளவுக்கும் இப்போ சின்ன சைஸுக்குள்ள அளவுக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அவங்களுடைய கழுத்திறக்கம் அவங்க லோவாக வச்சுருக்காங்க 8.5. இது வந்து கழுத்தோடைய இறக்கம், பின் கழுத்து இறக்கம். இப்போ பின் இதில் பூராத்தையும் எடுத்துடும். இங்கேருந்து ஒரு இஞ்சி வச்சு இந்த வளைவை போடுங்க. இதுதான், இது சோல்ட்ரு, இது கழுத்தகலம், இது ஆம்கோல். ரெண்டாவது நீங்கள் ஒரு தடவை அந்த ஆம்கோலை நம்ம வெட்டி இருக்கிறது கரெக்டாக கூட இருக்கா குறையா இருக்காங்கிறத இப்படி வச்சு இப்படி பார்த்துக்குங்க, அந்த சட்டை சொன்ன மாதிரி. இப்போ இதில் நம்ம இது பிடிக்கிறதுக்கு ஒரு இஞ்சி விட்டுருக்கோம், கூடையே தான் இருக்குது. ரெண்டாவது கழுத்தகலத்தை எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. வெட்டிக்கிட்டு இருக்கையிலே செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா தைக்கிறப்ப நம்ம அந்த பீஸை கரெக்டாக வச்சு தைச்சிடலாம். இந்த பாருங்க, கழுத்து அகலம், கழுத்து அகலம் இங்கே நம்ம சோல்டரில் அடிச்சிருவோம். கழுத்து அகலம் வருதா கரெக்டாக? இது வந்து பட்டிக்கு 1.5 இன்ச்சு பட்டிக்கு. இப்போ இதை வெட்டிடுறேன். இது வந்து பின்தட்டு.
கழுத்து அகலம் 2.5, சோல்ட்ரு 2.5, ஆம்கோல் 5. இதோடைய பின்னோடைய அளவு. இங்கே இந்த பட்டி மடிக்கிறதுக்கு இதை மடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் பெரிய பட்டி கேட்பாங்க, ஒரு சிலர் துணி பத்தலைன்னா ஒரு இஞ்சி பட்டி போடுங்க. ஏன்னா பெரிய அளவையும் சொல்லி கொடுத்துட்டேன். சின்ன அளவு கொடுக்குறவங்க, கழுத்து லோவாக இருக்கிறவங்க, கழுத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்க அளவு சட்டையில் என்ன இருக்கோ அதை வைங்க. இது வந்து பின் தட்டு வெட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த கிராஸ் பாகத்தை இதுலேயே எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் இதோட பாடி சுற்றளவு, கழுத்து அகலம், சோல்ட்ரு எல்லாம் அப்படியே முன்தட்டுக்கு வரும். இப்போ அவங்களுக்கு 11 கிராஸ் உயரம் 11, பட்டி ஒரு 3, நம்ம எடுத்திருக்க 14. பின்தட்டையும் முன்தட்டையும் கூட்டுங்க. கூட்டுனா அந்த அளவு நமக்கு கரெக்டான அளவு கிடைக்கணும். இதை இப்படி மடிச்சுக்கோங்க. பின்தட்டை இப்படி மடிச்சுக்கோங்க. இது வந்து கிராஸோடைய உயரம். இதை இப்படியே நம்ம இந்த முன்தட்டில் இந்த முக்குல வைங்க, நமக்கு எக்ஸ்ட்ராவே துணி கிடைக்கும். இதில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த மடித்த பாகத்தை இப்படி மடிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா இது கிராஸோடைய உயரம். இந்த புள்ளி வச்சுருக்கோம்ல, இதில் மடிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே இப்படியே டிராயிங் பண்ணிக்கோங்க. அதே சோல்ட்ரு அளவு, அதே ஆம்கோல், பாடி சுற்றளவு எல்லாம் முன்தட்டும் பின்தட்டும் ஒரே அளவு. அப்போ நம்ம கணக்கு பார்க்கல ரெண்டு பாகமும் ஒன்று போல வரும். இப்போ இதில் வந்து முன்கழுத்துக்கு மட்டும் எவ்வளவு இருக்குது, பின்கழுத்து 8.5 இருந்துச்சு, முன்கழுத்து மட்டும் எவ்வளவு இருக்குங்கிறதுக்காண்டி இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இப்படியே இதில் ஒரு டிராயிங். இது வந்து முன்கழுத்துக்கு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம முன்பக்கம் குடஞ்சி வெட்டுறதுக்காண்டி அரைஞ்சி இப்படியே நம்ம வெட்டையிலே மார்க் பண்ணிருங்க. ஆம்கோல் பக்கம் 1 இன்ச்சு, கழுத்து பக்கம் 1.5 இன்ச்சு. இப்போ வெட்டிடுறேன். சின்ன அளவு பெரிய அளவு எல்லாத்துக்கும் ஆனால் பாடி சுற்றளவும் உயரமும் தான் வித்தியாசப்படும். யார் அளவு கொடுத்தாலும் அவங்க சட்டையை வச்சு வெட்டி அதில் இருக்க கழுத்து அகலத்தை அதில் இருக்க அளவுகளை கரெக்டாக மார்க் பண்ணி வெட்டிடுங்க. அரை மணி நேரத்தில் ஜாக்கெட்டை ரெடி பண்ணிடலாம்.
இப்போ முன் தட்டி வெட்டியாச்சு. இப்போ இதுலேருந்து இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள். இதுலேருந்து 2.5 இன்ச்சி எடுத்து அந்த கிராஸுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சி எவ்வளோ வருது? கொஞ்சம் கனமாக வேணும்னா கொஞ்சம் நகட்டி விட்டுக்கோங்க. இதுலேருந்து 2.5 இன்ச்சி தான் இருக்கணும். 2.5 இன்ச்சி. இப்போ இந்த இடத்துல ஒரு வெட்டு. இங்கே இங்கே இந்த கேப் இருக்கணும் ஜாக்கெட்டுக்கு. இல்லாட்டினா பாயிண்ட் ரொம்ப கூர்மையாக தெரியும். பாருங்க, கை வெட்டிட்டோம். இந்த காம்கோலும் இந்த ஆம்கோலும் கரெக்டாக இருக்கணும் பாருங்க. சரியா இருக்கா? இது கை. இப்போ அந்த கிராஸ் பட்டிக்கு வெட்டி காமிச்சிடுறேன். கிராஸ் பட்டிக்கு அவங்க ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 3 இன்ச்சு. நம்ம இங்கே எடுத்தது 11.5. இந்த மூணையும் சேர்த்தா 14.5. நம்ம எடுத்த உயரம் பின்தட்டுக்கும் முன்தட்டுக்கும் கரெக்டாக இருக்கணும். 14.5 எடுத்திருக்கோம். 14.5, 11.5, இங்கே ஒரு 3 இன்ச்சு, 14.5 பின்தட்டுக்கும் முன்தட்டுக்கும் கரெக்டாக வரும். இப்போ இதில் வந்து 3.5 இன்ச்சு, அந்த 1/4 இன்ச்சு நமக்கு தையல் மடிப்போம்ல கீழே, அதுக்கு விட்டுறேன். இந்த பட்டியோட அகலத்தையும் கணக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா டாட் பிடிச்சா நமக்கு குறையும். 7 இருக்குது, அவங்களுடைய அளவு 10 இருந்துச்சு. இப்போ இந்த அதுக்கு நம்ம கொஞ்சம் தையல் விட்டு இந்த 9 வச்சுக்கோங்க கீழ் பட்டியோடைய அகலத்தை. இங்கே 3.5 வச்சுக்கோங்க, இங்கே 3.5 வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே இல்லை வில்லு மாதிரி இப்படி வளைச்சு இப்படி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பட்டிக்கு நம்ம கிராஸ் பட்டிக்கும் முன் எடுத்த கிராஸுக்கும் கூட்டிட்டா பின்பக்கத்தோடைய அளவு கரெக்டாக வரணும். 2 கிராஸு. இது இவங்க 1 மீட்டர் கொடுத்தனால கொஞ்சம் தாராளமாகவே இருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னொரு பீஸு 3 பீஸ் வெட்டிக்கலாம். இதில் பட்டன் பீஸு எடுத்துக்கலாம், கழுத்து பீஸு எடுத்துக்கலாம். இந்த துணி மிச்ச துணியில் நமக்கு பட்டன் பீஸு கழுத்துக்கு எல்லாம் எடுத்துக்கலாம்.
பாருங்க, இதுதான் வெட்டுற மெத்தேடு, ஈஸியான மெத்தேடு. தைக்கிறது அப்படி அப்படியே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அந்த இடத்துல டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டுறலாம். இது வந்து கை உயரம், கை அகலம், கிராஸ் உயரம், பட்டி, பின் உயரம், மார்பகலம். இதில் உள்ளது பட்டன் பீஸுக்கும் கழுத்துக்கும் நம்ம தைக்கையில வெட்டிக்கலாம். இதுதான் சின்னவங்களுடைய சின்ன அளவு. முந்தானத்து பெரிய அளவு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இது வந்து 10 இன்ச்சு அகலம். அன்னைக்கு சொல்லி கொடுத்தது வந்து 13 இன்ச்சு மார்பகலம், உயரம் 16 இன்ச்சு. பாருங்க, வெட்டி பாருங்க, எவ்வளோ பெரிய தானே. நேர் பீஸு, குறுக்கு பீஸு, நம்ம அவங்கவுங்க துணிக்கு தகுந்த மாதிரி பார்த்து வெட்டிருங்க. நேற்று அவங்க கொடுத்த ஜாக்கெட்டை வெட்டி அந்த பிள்ளைங்க போன பிறகு தச்சேன். அவங்க கொடுத்த 1 மீட்ரு துணியில் அவங்க கொடுத்த அளவுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்க. ரெண்டாவது, நம்ம தைக்கிறப்ப ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துக்கோங்க. இந்த முக்கு பீஸ் வந்து முக்குக்கு முக்கு கரெக்டாக இருக்கணும். இந்த கீழே முக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நெக்கு போடுறப்ப இந்த பீஸும் நல்லா அழகாக ரவுண்டாக வரணும். எல்லா ஃபினிஷிங்கும் இப்போ வெட்டுற மெத்தேடில் ஒரு அளவு, நம்ம தைக்கையில் ஃபினிஷிங் ஒரு அளவு, அதையும் கரெக்டு பார்த்து நம்ம இது பண்ணணும். இது நேற்று இந்த அளவு சட்டை கொடுத்தவங்க தான் நேற்று தச்சுட்டேன். இது நேற்று அளவு கொடுத்தவங்களுடைய அளவு சட்டை. 1 மீட்டர்லேயே இவ்வளோ பெருசு தைச்சிட்டோம். இப்போ இது வந்து 10 இன்ச்சு மார்பகலம், உயரம் 14.5 இன்ச்சு. இந்த இதுலேயும் நம்ம கரெக்டாக வெட்டிடுவோம். இதில் இப்போ அவங்களுக்கு 3 பேட்டர்ன் கொடுக்கலாம் கிராஸ் பட்டிக்கு. ஏன்னா இதில் துணி அதிகமாக இருந்தால் கூட ஒரு பீஸ் கொடுங்க. இந்த பட்டியில் 3 பீஸ் கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்டிப்பு நல்லா திக்னஸாக இருக்கும். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு மாடலையும் சொல்லி கொடுக்குறேன். இதெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிறக்கூடிய ஜாக்கெட் மாடல். என்ன வெட்டுற மெத்தேடு ஒரு அரை மணி நேரத்தில் வெட்டிட்டா அரை மணி நேரத்தில் தச்சிடலாம். இதுதான் எங்கள் கிளாஸ் பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அதுகளும் ஜாக்கெட்டை தைக்கிதுங்க. நீங்களும் வீடியோவில் பார்த்து தைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பானமாக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம்.